இந்த ஒரு நாளை தவறவிட்டீங்களா? முருகன் அருளை இழந்துடுவீங்க. தேய்பிறை சஷ்டி, கடன், நோய், பகை எல்லாம் ஓடிப்போகும் நாள். தேய்பிறை சஷ்டி என்றால் என்ன? ஏன் இந்த நாள் சக்தி வாய்ந்தது? எந்த கோவிலில் வழிபட்டால் என்ன பலன்? வீட்டிலேயே செய்யும் பூஜை முறை, உண்மையில் நடந்த அதிசய அனுபவங்கள். வேல் ஒன்று இருந்தால் போதும், வினை ஆயிரம் ஓடி ஒளியும். இதை கேட்ட பிறகு நிறுத்தாதீங்க. கடைசி வரை ஒரு ரகசியம் இருக்கு. இந்த ஒரு விஷயம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொமெண்ட்ல வேல் வெற்றி என்று எழுதுங்கள். முருகன் அருள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இறங்கும். தேய்பிறை சஷ்டி முழு வழிபாடு முறை. செய்ய உகந்த நேரம் காலை 6:00 முதல் 9:00 வரை அல்லது மாலை 4:30 முதல் 6:30 வரை. பூஜைக்கு தேவையானவை: முருகன் படம், வேல், விளக்கு, நெய், எண்ணெய், மஞ்சள், குங்குமம், செவ்வரளி வெள்ளைப்பூ, தேங்காய், வாழைப்பழம், பஞ்சாமிர்தம் சிறந்த நிவேதனம். வழிபாடு செய்யும் முறை: குளித்து சுத்தமான ஆடை அணியவும். விளக்கு ஏற்றி வேல் முன் அமரவும். முதலில் விநாயகர் வணக்கம், முருகன் துதியை சொல்லவும். வேல்மாறல் படிக்கவோ கோக்கவோ செய்யலாம். சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் சரவணபவ நம 108 முறை அல்லது 6, 12, 18 முறை. வேல்மாறல் வீடியோ கீழே.